அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். மார்ச் 31, 2024, ஞாயிற்றுக்கிழமை. மறையுறை சிந்தனை. அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். வானதூதரின் இவ்வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையை கொண்டு வருகிறது. மகதலா மரியா இயேசுவின் மீது தனியன்பு கொண்டிருந்தார். அந்த அன்பிற்கு கிடைத்த பரிசு உயிர்த்த ஆண்டவரின் முதல் வெளிப்படுத்துதல். உயிர்த்த ஆண்டவரில் மன்னிக்கும் இயேசுவை பார்க்கின்றோம். அவர் தன் சீடர்களையும் மக்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். பின்பு நற்செய்தியை அறிவிக்க அவர்களை அனுப்பி வைக்கிறார். அன்று உயிர்த்த ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு தந்த அழைப்பினைத்தான் இன்று நமக்கும் தருகின்றார். அதனால் நாம் புதிய உத்வேகத்துடன், ஆற்றலுடன், தூய ஆவியாரின் துணையுடனும் உயிர்த்த ஆண்டவரை பற்றி சான்று பகர்வோம்.